தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் யாவரும் தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படி ஒருமனப்படுவோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாவது வசனம். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் நமக்கு எதை ஞாபகப்படுத்துது அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பெத்தவங்களை விட, கூட பிறந்தவங்களை விட, நண்பர்களை விட கடவுளுக்கு நிச்சயமாக எல்லாம் தெரியுமா. எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும், எதை கொடுக்கக்கூடாது, எதை கொடுத்தா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், எதை கொடுத்தா உங்களுடைய வாழ்க்கை சீர்கெட்டு போகும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக தெய்வம் தெரிஞ்சு வச்சுருக்காராம். அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது புரியுது. ஏன்னா கருவில் உருவாகிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்னெல்லாம் தேவைப்படுன்னு அவர் தெரிஞ்சு வச்சுருக்கும்போது நம்ம எதை தேடணுமோ அதை விட்டுட்டு மற்ற உலக காரியங்களை மொத்தமும் தேடுறோம். பாவத்தை செய்யக்கூடிய அத்தனை காரியங்களையும் ஓடி ஓடி செய்கிறோம். நல்லது எப்படி நடக்கும் யோசிக்க வேண்டிய விஷயம். இப்போது மனுஷனுக்கு பிறந்ததுக்கு பிறகு தான் எல்லா காரியங்களும் ஞாபகத்துக்கு வருது. தெய்வம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு முன்குறிச்சு ஒரு திட்டம் வச்சுருக்காராம். பேரு முதற்கொண்டு வச்சுருக்காராம். சொன்னால் நம்ப மாட்டீங்க. உங்கள் கையில் இருக்கிற பைபிள்லேயும் இந்த வசனங்கள் இருக்கும். உலகம் முழுவதிலும் எல்லா மொழியிலையும் இருக்கக்கூடிய வேதத்தில் இந்த நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. எல்லா மொழியிலையும் படிக்கலாம். சரிங்களா? பிரசங்கி ஆறாம் அதிகாரம் வசனம் பத்து கேளுங்க. இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பெயரிடப்பட்டிருக்கிறான், அவன் மனுஷன் என்று தெரிகிறது. தன்னிலும் பலத்தவரோடே போராட அவனால் கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? தெய்வம் கருவில் உருவாகும் முன்னே நம்மளை முன்குறித்து தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. பேரு முதற்கொண்டு வச்சிருக்காராம். அப்பா அம்மா வச்சது தான் நமக்கு பேருன்னு நினச்சிட்டு நம்ம ஜாதகம் குறித்து வைக்கிறோம். ஓடி ஓடி போய் ஜாதகம் நல்ல நேரம் பார்க்குறோம். அது நல்ல நேரம் எப்போ பார்ப்போம்? ஜாதகம் எப்போ கொண்டு பார்ப்போம்? கஷ்டங்கள் வரும்போது. எப்படி ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனாலே ஜாதகக்காரை பார்த்தோன்னே கஷ்டத்தில் தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தகுந்த வார்த்தைகளை பேசணும் அப்படின்னு அவன் திட்டம் போட்டு பேசுவான். இதை நம்பி போய் பரிகாரம் பண்ணுறேங்கிற பேரில் மீண்டும் மீண்டும் கடனாகி அவன் கஷ்டத்தில் தான் வாழ போகிறான். அவனுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க போகிறது கிடையாது. ஆனால் இங்கே தெய்வம் நமக்கு பிறக்க முன்னமே நமக்கு பேர் முதற்கொண்டு வச்சு வச்சுருக்காரா, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தீர்மானித்து வச்சுருக்காரா. அவர் போட்ட திட்டத்தின்படி நம்ம சரியாக போய் சேராததுனால நமக்கு இந்த கஷ்டம்லாம் வருதுன்னு என்னைக்கு மனுஷன் உணர உணர முடியுதோ அன்னைக்கு அவனுடைய பிரச்சனைகள்லாம் ச சரியாகும். இதுதாங்க உண்மை. இந்த வேதத்தினுடைய அடிப்படையில் ஒரு மனுஷன் கரெக்டாக வாழும்போது அவனுக்கு எந்த குறையும் இருக்காது. இது நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம். முடிஞ்சால் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தெய்வம் வழி நடத்துவாராக. கிருபையும் இரக்கமும் இந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான இந்த வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே மனுஷனுக்கு ஜீவனை தரக்கூடிய வார்த்தைகள் என்பதை ஒவ்வொரு ம மனிதனும் புரிந்து கொள்ள தேவன் கிருபை செய்யும்படி உம்முடைய ஜீவனுள்ள நாமத்தை கொண்டு நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் பிரயோஜனமுள்ள காரியங்களை செய்ய அவர்களுக்கு ஆண்டவரே உடைய இருதயத்தின் கண்களையும் அவர்களுக்கு வேண்டிய நல்ல ஆலோசனைகளையும் என் தேவன் தரும்படி உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இருக்கும் இந்த பரமபிதாவே, ஆமென்.